ஈசா வணக்கம், பரமேசா வணக்கம், ஈசா பரமேசா வணக்கம்.
அடா அடா அடா, என்ன ஒரு பணிவு பாத்தியா?
எந்த ஒரு பக்தி
சும்மா ஒரு பக்தி, இது மாதிரியான பக்தியை நான் பாக்கலடா
இப்படி ஒரு பக்தி நிறைந்த
எங்க
சாமி.
வசதி யாரும் பார்க்கல.
பார்த்ததில்ல.
ரெண்டு பிள்ளைங்க, அருமையான சின்ன பிள்ளைங்க.
எப்பேற்பட்ட பக்தி.
அவங்க சரியான பிள்ளைங்க
கை கட்டி நிக்கிறானுங்கடா.
என்ன பணிவோ என்ன இந்த மாதிரி பார்த்தல கைலாயத்துல.
ஒண்ணும் தெரியாது, மூஞ்சி வாங்க பாரு.
பக்தர்களே, பக்தர்களே, நீங்கள் யாரப்பா, எந்த ஊரப்பா?
ஈசா ஐயா
ஐயா யாரப்பா, எந்த ஊரப்பா? பக்தர்களே, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள்?
ஐயா,
இந்த சிவனை நோக்கி அரிதாக தபத்தை செய்து சிவனை காண வேண்டும் என்ற எண்ணம் கொண்டது எதற்காக? உங்களுக்கு என்ன வேண்டும்?
சாகரத்தை ஆண்டு வரக்கூடிய அரிகண்டன் சிவகண்டன், எங்களுக்கு ஒரு வரம் வேண்டும்.
ஓஹோ, வரேன் தானே.
அதானே?
எத்தனை பேர் வரேன் கேக்குறான், நான் குடுக்குறேன். உங்களுக்கு போய் கொடுக்க மாட்டேனா?
என்ன வர வேண்டும்?
எதை வேணுமாலும்.
முதல்ல கேட்ட வரதான் தாரன் என்று நீட்டி போட்டு சத்தியம் தாரம்.
கேட்ட வர தாரம் நன்றி நீட்டி போட்டு சத்தியம் தாரம்.
நீட்டி போட்டு சத்தியம் தாரம். ஈசா, எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
ஆ ஆ
ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியா, நீங்க எதை கேட்டாலும் கொடுக்குற ஒரு சத்தியம் கொடுங்க.
ஆ ஓ, சத்தியத்தை கொடுத்துட்டா வரம் வாங்கின மாதிரி கணக்கு.
ஆ ஆமா.
ஏம்பா, நான் தான் வரத்தையே குடுக்குறனால சொல்றேன்.
அதானே?
கொடுக்க மாட்டேன்னு சொன்னாதான் நீங்க சந்தேகப்படணும்.
ஆமா, அந்த சாமியா கடவுள்
நான் என்ன மனுஷனா? நானு கடவுள் மனுஷன்னா மனுஷன் தான் சத்தியத்தையே மீறுவான்.
ஆ
நாங்க கடவுள் வந்து, நாங்க கடவுள் சத்திய சொரூபம்.
சக்கரை பொங்கல்.
ஆ
அதனால நீ எதை கேட்டாலும் கொடுக்குற, அதிக சத்தியம் கேக்குறா.
அப்புறம் சத்தியமே கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் வர
ஓ, பாயிண்ட் புரிஞ்சாச்சா?
சத்தியமே கொடுக்க மாட்டேங்கிற.
கேட்கறது கொடுக்குறாலும் சத்தியம் கொடு முதல்ல.
ஏங்க பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அம்மா அழுவுற கண்ணெல்லாம் தண்ணி வருது.
ஆமா, ஊமி ஊமி ஆயிராமா
ஏன் தேவரா அவன் அழுவத்தை பார்த்து அப்படியே எனக்கு எனக்கு மனசு இறங்குதுங்க.
கஷ்டமா இருக்குது, கஷ்டமா இருக்குதா?
ஆமாங்க.
கஷ்டத்தின் பலனை அனுபவிப்பா. இப்போ கேட்ட வரம் தாரேன் என்று சத்தியம் பண்ணணும்.
ஏங்க போனா போதுங்க கொடுத்துருங்க ஒரு சதி தானே.
ஆமா, எதை கேட்டாலும் கொடுக்குற ஒரு சத்தியம்.
அதானே? எதை கொடுத்தாலும் சத்தியம்.
ஆமா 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 ஆமா.
அதானே? ஹரிகண்டனா நீங்க, நீங்க சிவகண்டனா, சாகர தீவா, எதை கேட்டாலும் தரணும், சத்தியம் பண்ணணும். அதானே?
ஆ
ஆகாயவாணி சத்தியம்.
ஆகாயவாணி சதி பூமாதேவி ஐயா. ஆகாயவாணி சதி பூமாதேவி ஐயா.
அசுரரே, ஆகாயவாணி சாட்சி பூமாதேவி அறிய நீங்கள் எதை எதை கேட்டாலும் கேட்ட வரத்தை அப்படியே தருகிறேன்.
ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சத்தியம் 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 சத்தியம்.
ஏசா, இது என்ன நடுவுல கேப்பு?
ஓய்,
வைக்கிற ஆப்பு.
இதான் எனக்கு வைக்கிற ஆப்பா?
அப்படி இல்லைங்க.
ஆ
ஒரு மானிடர் கையில் தெய்வத்தின் கை படக்கூடாது இல்லையா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பரிசுத்தமான பொருந்திய உடல் இது.
ஐயோ, உங்களோட நாங்க பரிசுத்தமானவங்க. சாகரத்தை வந்து உங்களுக்கு
அப்படியா?
தந்தேன் தரேன், நீங்க எதை கேட்டாலும் கொடுக்குறேன்.
தீவன குடிக்காத
அதானே கொடுத்துறீங்களா?
கொடுத்துட்டான்.
ஐயா, தேவராலும் வராலும் சகா வராலும் தலை ஏன் கொடுக்க வேண்டும்?
ஈசா, இந்த
ஓய்,
நான் தான் அப்பவே சொன்னேன்,
உலகத்தில் தேவனாயிருக்கட்டும், முடிவனாயிருக்கட்டும், மானிடனாயிருக்கட்டும், எவன் ஒருவன் யோனின் வழியா பிறந்திருக்கிறானோ அவனுடைய கரத்தால் நாங்க ரெண்டு பேரும் சாகக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ,
அப்படி ஒரு வரம் கொடு.
நான் அப்பவே சொன்னேன், சத்தியம் செய்ய வேண்டாம்னு சொன்னேன்.
பாரையா
கேட்டியா நீ?
நீ என் பொண்டாட்டேஷன் பாக்குறாங்களே, செஞ்சு வச்சிருவான். பாக்கிறதுக்கு பாவமா இருக்குது, சத்தியம் பண்ணு.
கேட்டனா சொன்னா இல்லையா?
உனங்க என்ன இப்போ நான் அப்படியே சொன்னேன்.
ஒரு முறை யோசனை பண்ணுங்க. உலகத்தில் பிறப்பு இறப்பு என்பது சமம். உலகத்திலே பிறந்த அனைவரும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும்.
ஆமா ஆமா
இதுதான் உலக நியதி. ஆகையால் பிறப்பு என்பது இருந்தால் இறப்பு கண்டிப்பா உண்டு.
இருக்கும்.
ஐயா, எனக்கு சாவில்லாத வரம் வேணாம்.
ஆ ஆ
யோனின் வழியா பிறந்தவங்க கரத்தால் நாங்க ரெண்டு பேரும் சாகக்கூடாது.
இதானா?
ஆமா ஆமா.
அப்படிதானா? சரி, சத்தியம் பண்ணிட்டோம்.
ஆ
சத்தியம் பண்ணிட்டோம். உரலுக்குள்ள தலை விட்டுட்டோம். உரலுக்குள்ள தலை விட்டு உலகைக்கு பயந்தா ஆகுமா கதை?
அதில் ஒன்று முடிப்பேன்.
அதனால இவங்க கேட்ட வார்த்தை கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா
இரு இரு.
அதனால 10 பைசா கற்பூரம் யாத்திரனுக்கே கேக்குற வார்த்தை கொடுத்துடுறோம்.
ஆமா
இவன் எப்பேற்பட்ட பகிரமான தவத்தை செய்யறானுங்க, இவனுக்கு கொடுக்க கூடாதா?
ஆமா.
அங்க உக்காந்துருந்தாலே என் பின்னாடியா அவன் அந்த மஞ்சள் கலர் சைட் வச்சுக்கிறான்.
ஈசா,
ஆ, மஞ்சள் கலர் பொண்ணு ஜால்ரான்னு சொன்னல ஒரு பொண்ணு சைட் வச்சுக்கிறான்.
அசுரரே, நீங்க எந்த வரத்தை கேட்டீர்களோ கேட்ட வரத்தை கேட்ட பிரகாரம் அப்படியே தந்தேன் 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 தந்தேன்.
ஈசா, ஆ ஆ ஆ. இன்னொரு விஷயமாச்சே, வரத்து வாங்கினோம், போறோம்.
வாங்கிங்க வார்த்தை போங்க.
இன்னும் ஒரு பொருள் வேணும்.
என்ன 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 இன்னும் கேக்குறீங்க?
இந்த கைலாயம் தேவைப்படுது, எனக்கு
எங்க வீட்டுக்கு கைலாயம்
உங்களுக்கு தேவைப்படுது.
தேவைப்படுது,
அதனால
டேய், அது சாக்லேட்டா இல்ல
கொஞ்சம் கொடுங்களேன்.
இல்ல சாக்லேட்ல சாக்லேட்டை முட்டாயாது,
அரிசியா சாப்பிட்றதுக்கு
அவன்
5 ஸ்டார் முட்டாயா?
நல்லா கேக்குறீங்க.
கேட்கறது தப்பு இல்ல, கைலாசம் வேணும்ன்றான்.
ஏன்
கைலாசம். ஆமா, அது சத்தம் கைலாசம் போகணும்.
ஏய்
நீ செத்துட்டு வா, நான் கைலாசம் சேர்த்துக்கிறேன்.
போன வாங்கடா.
ஏய், கைலாசம் கேட்கலடா, கைலாயம் கேட்க.
ஏங்க
வரம் வாங்கணும் ஊட்ட பக்கம் போவான்னு பார்த்தா வாடா போடான்னு கூப்பிடுறான்டா பாவி.
ஆமா, வாடா போடா விட்டா விட்டா ஏக்கி கண்ணத்துல அடிப்பா பழகுதா.
அவன் அடிக்கலனா கூட அவன் அடிக்க சொல்லுவான் பாருங்க. ஏய்,
டேய், கைலாயம் வேணும், கொடுக்க முடியுமா முடியாதா?
கைலாயம் என்பது எங்கள் உரிமை. எங்கள் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம்.
அதானே
நாங்க கடமையை செய்வோம், உரிமை விட்டு கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க முடியாதா?
அதனால தர முடியாது.
உனக்கு எனக்கு சண்டடா.
சண்டையா?
அட அடி போடுற மாட்டே, வாடா வாடா. அடி போடுற மாட்டே, வாடா வாடா. Don't touch me. கைலாயத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
ஏங்க அவனுக்கு பயந்துட்டு கீழே உட்காருங்க, ஏந்திருங்க.
ஏய்,
என்னன்றான், வரம் வாங்கினவனுக்கே அம்மா திமிருக்குதுனா, வரம் வாங்கினவனுக்கே அம்மா திமிருக்குதுனா,
டேய் எர்றா டேய் அப்படியே.
அவனுக்கு அம்மா திமிரு இருக்குதுண்ணா,
வரம் கொடுத்த எனக்கு அம்மா திமிரு இருக்கும்.
உனக்கு திமிரு இருக்குங்க.
சண்டை தானே,
அதனால
இரு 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 இரு.
சண்டை தானே, வாடா பாக்கலாம்.
ஆமாண்டா, போடுற பாக்கலாம்.
எங்க போற? போக கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
இங்கதான் இருக்கிறேன்.
பிச்சு எடுத்துரும் பிச்சு.
யாரு?
ஏய், இந்த சிவபெருமானா சும்மா நினைக்காத, எடுத்து சோளத்தை விட்டுன்னு வச்சுக்கோ, உங்க உயிர் பராக்.
ஏய், ஆ ஆ, யாரு நீயா?
ஆமா,
ஏய், அட கைலாய தன்னை ஆண்டின பரமனே. இந்த கைலாயத்தை என்னிடம் விட்டு நீ இந்த கைலாயத்தை என்னிடம் விட்டு நீ செல்லடா.
விடாதீங்க.
ஏய், ஓ ரஞ்சித்தண்ணா, கைலாயத்தை மரியாதையா விட்டுட்டு போயிட்டா உடம்புல உயிர் தங்கும்.
ஒரு நல்லது
நான்றான் எங்கேயோ சொல்லுவான், வேலில போறவனா தூக்கி.
வேட்டுக்குள்ள விட்டுட்டு குறையுது குறையுது
இந்த கதை கரெக்டா தான் இருக்குது.
அதான்
இவன் ஏன் அவன் தவம் செய்யறான், நம்ம இடத்துக்கு அந்த இடத்துக்கு ஏன் போகணும், வரத்தை ஏன் கொடுக்கணும்?
ஏனமா போறான் அவனுக்கு.
சரி போகட்டும். வீரம் இல்லையா, தீரம் இல்லையா? அசுரர்களே, அட்டா சூலாயுதம் கரம் பிடித்தே
ஏய், அட சுத்தமான கரப்படி
நீங்க பலசாலி தான் ஒத்துக்கிறான், நீங்க வீரசாலி தான் ஒத்துக்கிறான்.
ஆமா,
உங்களுக்கு இந்த கைலாயத்தை கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான்.
ஆசைதான்.
இப்ப ஒரு இடத்த வந்து ஒருத்தர்கிட்ட இடம் வாங்குறேன்னா, இப்ப நான் இடம் கொடுக்கணும் உனக்கு, அதானே?
ஆமாமா
ஆமா ஆமா.
நீ இடத்த வாங்க வந்துக்கிற, இந்த இடமே என் பேர்ல தானே இல்ல.
அதான் கொண்டாடி மாதிரி
ஏன்னா நான் சுத்த புறம்போக்கு தானே. நானு புறம்போக்குன்னு யார் சொன்னாவ? புறம்போக்குன்னு என் பொண்டாட்டி சொன்னா.
கொண்டாடி வச்சேன்.
இந்த இடத்தினுடைய பட்டா எல்லாம் என் பொண்டாட்டி பேர்ல இருக்குது.
அவன் கையால படாத செல்லும்
அவங்க கையெழுத்து போட்டாதான் செல்லும்.
ஆ
பத்திரம்.
இடத்துல நானு என்னது சாட்சி கையெழுத்து போறது கூட எனக்கு தகுதி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால உனக்கு வீரம் இருந்தா, ஆனா தீரம் இருந்தா, ஆனா பச்சையா சொன்னா உங்க நீங்க ஆம்பளையா இருந்தா
ஏய், அதெல்லாம் பேசக்கூடாதுங்க.
நீ அடிப்பியோ நீ உதைப்பியோ, உன்னால முடிஞ்சா
இப்ப உன் பேர்ல இருந்து
ஆ, ஏய் புறம்போக்கு, இங்க வா.
எங்க பொண்டாட்டிகிட்ட இருந்து வாங்கிக்கோ. இதுதான் அவளும் சொன்னான், அததான் சொன்ன அவளும்.
நீ சுத்தமான புறம்போக்கு தானே? ஆ,
புறம்போக்குன்னதுக்கு இப்ப அனுபவிக்க போறா.
நான் பாத்துக்கிறேன்.
எங்க வீட்டுக்காரர் போயிருப்பாரு,
இப்ப நீ புறம்போக்குன்ற வெடி வெடி
ஆ,
நான் வரத்தை கொடுத்துருப்பாரு.
அனுபவிப்ப போ.
ஏய் ராஸ்கல்.
வரத்தை கொடுத்துட்டு அந்த சூரனை அடி அடி அடிச்சிருப்பாரு.
இது பார்வதா, நான் கொடுத்த குடுல பயந்துட்டானுங்க.
ஏங்க வயசு ஓட்டாங்களா?
இருந்தா அவன் ஓட்டான்.
என் வீட்டுக்காரர் வேணும் இருக்கு.
இப்ப நான் புறம்போக்கு பட்டா யார் பேர்ல இருக்குது?
ஏன் பேர் இருக்குது?
உன் பேர்ல பட்டா வச்சிருந்தா சும்மா விட மாட்டாங்க. பட்டா இருந்தா வருஷம் வருஷம் வரி கட்டணும்,
கேட்பாங்க.
ஓ, வரி கட்டு டைத்து கேட்பாங்க.
வரி கட்டணும். நீ கட்டலையா வரி, அதனால உன்னுடைய பங்கு அவங்க கட்டுறதுக்கு வரானுங்க ரெண்டு பேரு.
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
பட்டாவுக்கு வரி கட்ட போறான் போ.
உன் பொண்டாட்டி தான்டா.
வரி கட்டிக்கிது. ஆமா ஆமா.
டேய் யாரவன் அவன் நான் பாக்குறேன். ஏய், அட எங்க இருக்கிறா?
பார்வதின்னு கேட்டீங்க, நான் தான் பார்வதி.
ஆமா, கைலாயம்.
என் வீட்டுக்காரர் பாத்தியா?
உன் வீட்டுக்காரனை பார்த்தேன்.
வரத்து கொடுத்தாரா?
அந்த புறம்போக்கு, அந்த புறம்போக்கு
என் வீட்டுக்காரர்
எடுத்து வாங்கி வந்துடுவேன் தை மாதம்
இந்த சூலாயுதத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடும்.
அதனால
உன்னை பாத்துட்டு வர சொன்னான். இந்த கைலாயம் வேணும்.
இந்த கைலாயம் என்பது சாதனை கிடையாது.
பூரா உன் பேர் இருக்குதாமே.
எல்லாமே கைலாயம், சிதம்பரம், சீர்காழி எல்லாமே என் தான் இருக்குது. கைலாயத்திற்கு வந்தவர்கள் திரும்ப போறவே கிடையாது. அதனால கைலாயத்தை ஒரு நிமிடம் ஒரு பொழுதும் நேரம் கொடுக்க முடியாது.
ஏய், நான் திரும்ப போறேன் போகல, அத உன்னை கேட்கல.
என்ன பண்ண போறேன்? எங்களுக்கு கைலாயம் வேணும்.
கைலாயம் கொடுக்க முடியுமா முடியாது?
கைலாயம் கொடுக்க முடியாது, முடியாது.
முடியாதா? அதானே.
ஆமா,
அடி சண்டாள பாவியா, அடி சண்டாள பாவியா, உத்தரவு
ஓ
கொடுக்க முடியாதுன்னா நடக்கிறதே வேற.
ஏன் என்ன நடக்கும்? கைலாயத்தை ஒரு நிமிடம் ஒரு பொழுதும் கொடுக்க முடியாது. கைலாயம் உங்க அப்பா வந்தா நான் வந்தது, இந்த கைலாயத்தை நான் இப்படிலாம் பாதுகாத்து வச்சுக்கிறேன். அப்பேற்பட்ட கைலாயத்தை கொடுக்கலாமா?
ஆனா ஏதோ சண்டை போட்டு நான் அப்பப்ப வெளியே போயிட்டு வருவான், அதுக்குன்னு குத்துறோம்னா
சும்மா போக வருவேன். யாரோ சீட்டு விட்டுக்கிறாங்க இவங்க.
ஆமாங்க.
எவன் தெரியல. இப்ப கொடுக்க முடியாதா?
ஏன் அடிப்பான் போடுற பையன் போடுவான், கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? அதானே.
ஆமா,
அடி சண்டாள பாவியே,
கண்டிப்பா உங்களுக்கு தெரிகிறது.
ஏய், இந்த கைலாயம், இந்த கைலாயம் அட பாய் அடிக்கிறான் வச்சு என்ன பண்ண போற?
ஏய், அது என்ன பண்ணுவேன்? அது உனக்கு தேவை. நான் ஆமா
அடிப்பியா?
நாங்க அறுவாசி சாரா குடிப்போம்.
அடிப்பியா? ஏ பையா, இந்த கைலாயத்துக்கு வந்து திரும்ப போறது கிடையாது.
ஆமாடி. ஏய், நான் திரும்ப போகணும் போக போறேன் உனக்கு கேட்டேன்.
முறைக்கிறடா, சாரி பண்ண, சாரி பண்ண பையா.
போகணும். சாரா கடையில வச்சு சோமபானம் குடிக்கணும். அது ஏன் பிரச்சனை?
போடி.
ஐயோ அடிக்கிறான்.
என்ன டேய் குட்டி, கைலாயம் நமக்கு சத்தியலோகமும் கைப்பற்றிட்டோம்.
ஆ, கைப்பற்றிட்டோம். ஆ, வந்துட்டோம்.
ஆனா இப்ப எங்க போகணும்?
இப்ப எங்க போறோம்? வைகுண்டம் போறோம்.
வைகுந்தம் போகணும்.
ஆ.
ஆனா வைகுந்தம் தானே தேடியே சூரர்கள்
சரி, ஐயா.
ஆ.
இதோ.
ஆ.
அரையாண்டா சொல்றோம், கலகல சொல்றோம்.
ஆயா.
இந்த வைகுந்தம் தேடி வர அந்த நேரத்துல வைகுந்த வாசம் வரக்கூடிய நாலாயிரம் சபை
ஆமா. ஆ. ஆ. ஆ.
லைட் எரியுதுடா.
வருகிறார்.
அன்னவரால் கதை தொடரும்.
லைட் எரியுது. போதும். 2 ரூபாய்.